வணக்கம். தமிழ்நாட்டு அரசியல் மிகவும் பரபரப்பாக இருக்கிறது. நேற்றைக்கு ஆளுநர் சட்டமன்றத்தில் அவரது உரையை புறக்கணித்தார். தேசிய கீதத்திற்கு அவர் நிற்காமல் விரைந்து சென்றார். சென்ற ஆண்டும் அப்படித்தான். ஆக ஆளுநர் மனதிலே இருப்பது என்ன? இது ஒரு பெரிய கேள்வி. அடுத்த கேள்வி, senthilbalaji இரவோடு இரவாக திடீர் ராஜினாமா செய்தது. அவரது வழக்கிலே இனிமேல் அடுத்தது என்ன நடக்கப் போகிறது? இந்த இரண்டு கேள்விகளுக்கான விடைதான் இந்த வீடியோ. ஆளுநர் தனது உரையை தானே புறக்கணித்ததற்கு கூறப்படுகிற இரண்டு காரணம். ஆளுநர் மாளிகையே ஒரு செய்தி குறிப்பு மூலமாக இதை தெரிவித்திருக்கிறது. ஒன்று, தேசிய கீதம் ஆளுநர்கள் வரும்போதும் அவர்கள் விடைபெற்று செல்லும் போதும் இசைக்கப்பட வேண்டும், இதுதான் மரபு. அந்த வேண்டுகோளை நான் சென்ற ஆண்டும் விடுத்தேன், இந்த ஆண்டும் விடுத்தேன். அரசு செவிசாய்க்கவில்லை. துவக்கத்திலே தமிழ்தாய் வாழ்த்து, நிறைவிலே தேசிய கீதம், இப்படியான ஒரு மரபு கடைபிடிக்கப்படுகிறது. இது தவறான மரபு, இது மாற்றப்பட வேண்டும். நீண்ட காலமாக கடைபிடிக்கப்படுகிறது என்பதற்காக தவறான ஒரு விஷயம் தொடர்வதற்கு நாம் அனுமதிக்க கூடாது. இது வந்து ஆளுநரின் சாராம்சம். உரையிலே பல பகுதிகள் வந்து தவறாக இருந்தன, உண்மைக்கு புறம்பானதாக இருந்தன. அதை வாசிக்க என் மனசாட்சி இடம் கொடுக்கவில்லை. அப்படி வாசித்திருந்தால் அது கான்ஸ்டிடியூஷனல் டிராவஸ்டி, அதாவது அரசியல் சாசனத்தை கேலி கூத்தாக்குவதற்கு சமம். எனவே நான் எனது உரையை வாசிப்பதற்கு விரும்பவில்லை. இது அடுத்த காரணம். இந்த இரண்டையும் நாம் இப்போது பார்ப்போம். மாநிலங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது வரைக்கும் தனியான கீதங்கள் கிடையாது. ஸ்டேட் ஆந்தம், மாநில கீதம் அது கிடையாது. தமிழ்நாட்டில் தான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழிலே மாநிலத்திற்கு ஒரு கீதம், ஸ்டேட் ஆந்தம் வேண்டும் என்கிற உணர்வு ஏற்பட்டது. அதற்கு பல காரணங்கள். இந்திய எதிர்ப்பு போராட்டத்திற்கு பிறகு ஏற்பட்ட தமிழ் உணர்வு, திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தது, அண்ணா அமைச்சரவை அமைந்தது, இப்படி பல காரணம். அதற்கு முன்னதாக ஆளுநர் உரைகளின் போது, ஆளுநர் வரும்போது அந்த போலீஸ் பேண்டு வாத்திய குழு தேசிய கீதத்தை இசை வடிவிலே இசைக்கும். அதற்கு பிறகு இறை வணக்கம். ஆளுநர் உரை துவங்குவதற்கு முன்பாக இறை வணக்கம். அரசு தயாரித்து கொடுக்கிற உரையைத்தான் ஆளுநர் வாசிப்பார். ஆளுநர் உரை என்றாலும் அது அரசின் உரை தான். அதற்கு பிறகு ஆளுநர் விடைபெற்று செல்லும் போது தேசிய கீதம் இசைக்கப்படும். முன்னதாக ஆளுநரை சிவப்பு கம்பள வரவேற்பு கொடுத்து பேரவைத் தலைவர் மற்றும் அதிகாரிகள் அழைத்து வருவார்கள். அவைக்குள் ஆளுநர் வந்ததும் அனைவரும் எழுந்து நிற்பார்கள். அதற்கு பிறகு இறை வணக்கம். இது அறுபத்தி ஏழு வரைக்கும் இதுதான். அறுபத்தி ஏழில் அண்ணா வந்து ஒரு தமிழ்தாய் வாழ்த்து, இறை வணக்கத்துக்கு பதிலாக தமிழ்தாய் வாழ்த்து என்கிற ஒரு முடிவை எடுத்தார். எங்களுக்கு கல்லூரி காலகட்டம் ரெண்டாவது ஆண்டு, எங்களுக்கெல்லாம் ரொம்ப உற்சாகம். இதுல பல பாடல்கள் பரிசீலிக்கப்பட்டன. கடைசியாக அந்த ஷார்ட் லிஸ்டில் ரெண்டு பாடல்கள், ஒன்று மனோன்மணியம் சுந்தரனார் எழுதிய இப்போது நாம் இசைத்துக் கொண்டிருக்கிற தமிழ்தாய் வாழ்த்து நீராரும் கடல் உடுத்த, இரண்டாவது வானார்ந்த பொதியின் மிசை வளர்கின்ற தமிழே. அந்த பாடல் ரொம்ப அருமையான பாடல். இதுல இந்த நீராரும் கடல் உடுத்த பாடலுக்கான சிறப்பு என்னவென்றால், இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்று காலகட்டத்திலேயே கரந்தை தமிழ் சங்கம் அவர்கள் வந்து இதை அலுவல் ரீதியாக தமிழ்தாய் வாழ்த்தாக பயன்படுத்த வேண்டும் என்று சுதந்திரத்துக்கு முன்பே கோரிக்கை விடுத்தார்கள். பிறகு அவர்களது ஆண்டு நிகழ்ச்சிகளில் அதை பயன்படுத்தி கொண்டிருந்தார்கள். பல்வேறு அமைப்புகள் இதை அன்அபிஷியலாக அதிகாரபூர்வமற்ற வகையிலே துவக்க பாடலாக பயன்படுத்தி வந்தார்கள். அண்ணாவுக்கு ஒருவேளை இது ஏன் பிடித்திருந்தது என்று நாங்கள் நினைத்தோம் என்றால், கல்லூரி மாணவர்களாக அதிலே வருகிற தெக்கணமும் அதில் சிறந்த திராவிட நல் திருநாடும் என்கிற அந்த வார்த்தை ஒருவேளை அதுதான் ஆளுநருக்கு பிடிக்கவில்லையோ என்னவோ, அதுவும் தெரியவில்லை. அறுபத்தி ஏழுல இந்த விவாதங்கள் எல்லாம் முடிந்து ஒரு குழு போட்டு அது இரண்டு பாடல்களில் ஒன்றை தேர்ந்தெடுப்பதற்குள் அண்ணா இயற்கை செய்து விட்டார். எழுபதிலே கலைஞர் ஆட்சி. கலைஞர் ஆட்சி வந்தவுடன் அவர் வந்து அந்த பாடலை முழுமையாக ஆராய்ந்து விட்டு அதிலே வந்து ஆரியம் போல் வழக்கொழிந்து என்கிற வார்த்தை வரும். அதாவது வடமொழியான சமஸ்கிருதம் போல பேச்சு வழக்கிலே இல்லாமல் போய் ஒரு மொழி அழியாமல் எப்போதும் இளமை திறனோடு விளங்குவது தமிழ். உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து பாராட்டு வாழ்த்துதுமே. இப்படியான முடிவு இருக்கும்போது இந்த வழக்கு ஒளிந்து என்கிற அந்த சொல் வேண்டாம், ஒரு மொழி வந்து ஒளிந்தது என்று நாம் ஏன் சொல்ல வேண்டும், இது வாழ்த்து பாடல் என்று சொல்லி அந்த ஒரு வரியை வந்து எடுத்து விட்டார்கள். நீங்கள் மனோன்மணியம் சுந்தரனார் இயற்றிய ஒரிஜினல் பாடலை பார்த்தீர்கள் என்றால் இந்த வரி இருக்கும். இப்போது நாம் பயன்படுத்துகிற மாநில கீதத்தில் வரி கிடையாது, பெருந்தன்மை காட்டப்பட்டது. எழுபது முதல் தொடர்ந்து இந்த பாடல் எத்தனையோ ஆட்சிகள் மாறி மாறி வந்தன. எல்லா ஆட்சிகளிலும் ஆளுநர் வரும்போது பேண்டு வாத்திய குழு தேசிய கீதத்தை இசை வடிவில் இசைக்கும்.
ஆளுநர் அவைக்குள் வந்து உரை வாசிப்பதற்கு முன்பு தமிழ் தாய் வாழ்த்து, உரை வாசித்து முடித்து விடைபெற்று செல்லும் போது நிறைவாக தேசிய கீதம். இதுதான் நாம் கடைபிடித்து வருகிறோம் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி ஐந்து வருடமாக. எத்தனை ஆளுநர்கள் வந்தார்கள், அவர் யாரும் இதுக்கெல்லாம் எந்த விதமான ஆட்சேபனையும் தெரிவிக்கவில்லை. இதிலே இந்தியாவிலேயே இந்த மாநில கீதம் என்கிற அந்த அதை கொண்டு வந்தது நாம் தான், தமிழ்நாடு தான். நமக்கு பிறகு பல மாநிலங்கள், நமக்கு அடுத்தாற்போல் வந்தது ஆந்திரா, ஒன்றுபட்ட ஆந்திரா எழுபத்தி ஆறு. இப்படி பல மாநிலங்கள். கடைசியாக இப்போது வந்து மகாராஷ்டிரா இணைந்திருக்கிறது இந்த பட்டியலில். ஆனால் மகாராஷ்டிராவில் ஏற்கனவே புழக்கத்தில் இருந்த பாடல் அதிகாரப்பூர்வமாக ஆக்கப்படவில்லை, மாநில கீதமாக ஆக்கப்படவில்லை. ஏக்நாத் ஷிண்டே அரசு, அதாவது பிஜேபி கூட்டணி அரசு வந்த பிறகு அவர்கள் வந்து தாங்கள் மராட்டிய மொழிக்கு மிகுந்த ஆதரவானவர்கள் என்று காட்டிக் கொள்வதற்காக இந்த பாடலை, மரா மகாராஷ்டிரா வாழ்த்து பாடலை, மராட்டிய மொழியில் அமைந்த பாடலை அதிகாரப்பூர்வமான மாநில கீதமாக மாற்றி அதற்கு அரசாணை வெளியிட்டு அதற்கு ஒரு பாராட்டு விழாவெல்லாம் நடத்தி கொண்டார்கள். இப்போ அங்கும் இதே தான், ஆளுநர் வரும்போது நாம் என்ன கடைபிடிக்கிறோமோ அதே மாதிரி தான் இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில். ஒரு சில மாநிலங்களில் மட்டும் இந்த மாநில கீதம் இல்லை. கோவா, ஹரியானா, கேரளா, உத்தரப்பிரதேசம், இங்கு இந்த மாநில கீதம் இல்லை. மாநில கீதம் இல்லாத பல மாநிலங்கள் மாநில கீதத்தை உருவாக்குவதற்கான முயற்சியிலும் இருக்கிறார்கள். அதை தேர்ந்தெடுப்பதற்கான முயற்சி, பாரம்பரியமாக பாடப்படுகிற பாடல்களிலிருந்து தேர்ந்தெடுத்து மத்திய அரசின் அனுமதி பெற்று, இது அனுமதி பெறாமல் இல்லை. இப்போது நம்மிடம் இருப்பது ரெண்டு பாடல், ஸ்டேட் ஆந்தம், நேஷனல் ஆந்தம். இது ஆளுநருக்கு தெரியாமல் இல்லை. ஏனென்றால் போன ஆண்டு இந்த விஷயத்தை அவர் கிளப்பும் போதே இந்த பதில் கொடுக்கப்பட்டது. ஆனாலும் இந்த ஆண்டும் வந்து அவர் இந்த மாதிரியான ஒரு முரண்டு பிடித்தார். வரும்போது ஏற்கனவே போலீஸ் பேண்டு வாத்தியம் தான் தேசிய கீதம் இசைக்கிறது, நீங்கள் வரும்போது உங்களுக்கு காட்ட வேண்டிய எல்லா மரியாதையும் காட்டப்படுகிறது. இதுக்கு இதெல்லாம் வந்து ஆளுநர் செவிகளில் ஏறவில்லை. அவர் கேளா காதினர். ஏதாவது ஒரு காரணம் சொல்ல வேண்டும், அவ்வளவுதான். பிறகு ஆளுநர் உரை, ஆளுநர் உரையை அவர் வாசிக்கும் போது அந்த முதல் பத்தியை வாசித்து விட்டு அதற்கு பிறகு இது என் மனசாட்சிக்கு பிடிக்கவில்லை, இது வந்து உண்மைக்கு புறம்பானதாக இருக்கிறது, இப்படி காரணங்களை எல்லாம் சொல்லிவிட்டு அவர் வாசிக்கவில்லை, அமர்ந்து விட்டார். அதற்கு பிறகு சபாநாயகர் அவர்கள் தமிழ் உரையை வாசித்தார், அப்போதும் அமர்ந்திருந்தார். அதற்கு பிறகு தம சபாநாயகர் தமிழ் உரையை வாசித்து விட்டு சில கருத்துக்களை ஆளுநருக்கு எதிராக கூறினார். எல்லாமே அவை குறிப்பிலிருந்து எடுக்கப்பட்டு விட்டது.
அதிலே வந்து ஆளுநர் முகம் சிவந்து அவர் தேசிய கீதம் என்று அந்த நிகழ்ச்சி நிரலில் இருக்கிறது, ஆனாலும் தேசிய கீதம் ஒலிப்பதற்கு முன்பே அவர் அவசரமாக எழுந்து வெளியேறினார். சென்ற முறையும் அவர் தேசிய கீதத்தை புறக்கணித்தார். தேசிய கீதத்தை புறக்கணித்தார் என்கிற அவப்பெயர் வேண்டாம் என்று நேற்று மாலை ஒரு ரெண்டு பக்கம் ஒரு விளக்கம் ராஜ்பவனிலிருந்து என்னென்ன நடந்தது என்று அதற்கு வந்து ஆதாரமாக இந்த வீடியோ பதிவையும் இணைத்திருக்கிறார். அதிலே சிக்கல் என்னவென்றால் அந்த பதிவில் இருந்த எல்லாமே அவை குறிப்பிலிருந்து நீக்கப்பட்டு விட்டது. அவை குறிப்பிலிருந்து நீக்கப்பட்டதை எப்படி ஆளுநர் வந்து வெளியிடலாம் என்கிற அந்த சர்ச்சை. இப்படி பொதுவாக அவை குறிப்பிலிருந்து நீக்கியதை நாம் வந்து வெளியிட்டாலோ பேசினாலோ கருத்து தெரிவித்தாலோ அவையின் அந்த பிரிவிலேஜ் மோஷன், அவையின் கௌரவம் பாதிக்கப்பட்டதாக கருதி அவையின் உரிமை மீறல் பிரச்சனை கொண்டு வந்து வருவார்கள். ஆளுநர் மீது உரிமை மீறல் கொண்டு வருவார்களா என்று எனக்கு தெரியாது. ஆனால் ஆளுநருக்கு இப்படி உரை புறக்கணிப்பு செய்வதற்கான உரிமை இருக்கிறதா என்றால் இல்லை. நேற்றைக்கே கர்நாடக மாநிலத்தில் ஆளுநர் உரை கிட்டத்தட்ட இதே தான். கர்நாடக மாநிலத்தில் இதே மாநில கீதம் இருக்கிறது. நான் கூறிய மாதிரியே தான் வரவேற்பு, மாநில கீதம், வரவேற்பின் போது தேசிய கீதம் ஒலி இசை வடிவில், பிறகு மாநில கீதம் வரி வடிவில், அதற்கு பிறகு வந்து உரை வாசிப்பு. உரை வாசிக்கும் போது அவர் அந்த அரசு எழுதி கொடுத்த உரையை அப்படிதான் வாசித்தார். மத்திய அரசுக்கு எதிரான கருத்துக்கள் எல்லாம் அதில் இருந்தது. அவரும் பிஜேபி Governor தான். ஆனால் எந்த பிரச்சனையும் இல்லை. காங்கிரஸ் ஆட்சி நடக்கிறது அங்கு. பிஜேபி தோற்கடித்து விட்டு கர்நாடகத்தில் காங்கிரஸ் ஆட்சி. ஆனால் இவர் ஏன் முரண்டு பிடிக்கிறார் அப்படி என்றால் ஏதாவது உள்நோக்கம் இருக்கிறதா என்றால் இருக்கிறது என்றுதான் நான் நினைக்கிறேன். ஏதாவது ஒரு வகையிலே வந்து அரசுக்கு, அரசின் செயல்பாடுகளுக்கு குந்தகம் விளைவித்துக் கொண்டே இருக்க வேண்டும், தொடர் குந்தகம். ஏனென்றால் அரசின் உரை ஆளுநர் வாசிக்கிறார், இதுல அவருக்கு கமா ஃபுல் ஸ்டாப் விடக்கூட உரிமை கிடையாது. Doctrine of addition and deletion என்று சொல்வார்கள். அதாவது சேர்ப்பதற்கு சில கோட்பாடுகள் இருக்கிறது, விடுப்பதற்கு சில கோட்பாடுகள் இருக்கிறது. உரையின் சில பகுதிகளை விடுத்து படிக்கலாம். சில ஆளுநர்கள் படித்திருக்கிறார்கள். முன்பகுதியும் கடைசி பகுதியை மட்டும் படித்துவிட்டு முழு பகுதியை படித்ததாக பொருள் கொண்டு அமர்ந்த ஆளுநர்களும் இருக்கிறார்கள். ஆனால் அடிஷன், டாக்டரின் ஆஃப் அடிஷன், சில பகுதிகளை சேர்த்து படிக்க முடியாது. காரணம், இந்த உரை என்பது ஏற்கனவே அனுப்பி ஒப்புதலெல்லாம் வாங்கி அச்சிடப்பட்டு உறுப்பினர்களுக்கு கொடுக்கப்பட்டு ஆளுநர் உரை வாசிப்பது சம்பிரதாயம். சேர்த்து திடீரென்று எக்ஸ்டம்போராக அவர் பேசினால் அந்த உரை வந்து அவையிலேயே இருக்காது. அதை எப்படி அது மீதான நம்பிக்கையை, அதன் மீதான நன்றி தெரிவிக்கும் தீர்மானம் எல்லாம் எப்படி நிறைவேற்ற?
அதுபோக இப்போது கணினி யுகம், முதலிலேயே கணினியில் ஏற்றி விடுகிறார்கள். ஆக சேர்ப்பதற்கான உரிமை கிடையாது, விடுப்பதற்கான உரிமை இருக்கிறது. ஆனால் அவர் அப்படியே விட்டாலும் பேரவைத் தலைவர் தமிழுரையை முழுமையாக வாசிப்பார். தமிழுரையை முழுமையாக வாசித்தால் உரை வாசித்ததாக பொருள் கொள்ளப்படும். ஏன்னா எனவே டெலிஷன் செய்தாலும் அதுலேயும் பயன் இல்லை. அதுபோக ஆளுநர் என் மனசாட்சிக்கு விரோதமான செயல் என்றால் ஆளுநர் வந்து கான்ஸ்டிடியூஷன் கீப்பர் தான், அதாவது அரசியல் சாசனத்தின் காவலர் தான், மனசாட்சி காவலர் இல்லை. மனசாட்சிப்படி நடப்பதாக இருந்தால் வேற எங்காவது மாநிலத்துக்கு தான் போக வேண்டும். ஆளுநர் ஒரு அரசின் கௌரவ தலைவர். அந்த அரசு அவர் பெயரால் நடக்கிறது. ரீன் அண்ட் ரூல் என்று சொல்வார்கள். பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்தில் ராணி பெயரால் ஆட்சி நடக்கிறது. அரசாட்சி செய்வது பிரதம மந்திரி. இங்கும் Governor பெயரால் ஆட்சி நடக்கிறது, by order of the governor. அரசாட்சி செய்வது முதலமைச்சர். இதுதான் அரசியல் சாசனம். லெஜிஸ்லேட்டிவ் இன்டென்ட் என்று பெயர். அரசியல் சாசனத்தை நிறைவேற்றுபவர்கள் சில உயரிய நோக்கங்களோடு நிறைவேற்றியிருப்பார்கள். அவர்களது நோக்கம் என்னவோ அது வந்து வரிகளை விட முக்கியம். இது வந்து உலகெங்கிலும் ஒத்துக்கொள்ளப்பட்ட ஒரு விஷயம். அப்படி என்றால் இந்திய அரசியல் சாசனத்தை இயற்றியவர்கள் பிற்காலத்திலே ஒரு ஆளுநருக்கும் முதல்வருக்கும் இடையே இப்படியான கருத்து வேறுபாடுகள் வந்தால் என்ன செய்வது என்பதற்கு மறைபொருளாக அந்த கான்ஸ்டிடியூஷனில் நமது அரசியல் சாசனத்தில் பல விஷயங்களை சேர்த்திருக்கிறார்கள், மரபுகளாக பின்பற்றப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் ஆளுநர் என்பவர் கௌரவ தலைவர் மட்டும்தான். அவருக்கென்று சுயமாக முடிவெடுக்கக்கூடிய உரிமை கிடையாது. அவர் வந்து முதல்வர் மற்றும் அமைச்சரவை சகாக்களின் முடிவு என்னவோ அதற்கு கட்டுப்பட்டவர். அந்த முடிவு அரசியல் சாசனத்துக்கே விரோதமானது என்று அவர் கருதினால் மத்திய உள்துறைக்கு அவர் கடிதம் எழுதலாம். இதை தாண்டி வேறு வழி இல்லை. ஆனாலும் இந்த ஆளுநர் வந்து முரண்டு பிடிக்கிறார். தான் எனும் அகங்கார தர்க்குகளும் செருக்குகளும் வாழ்வை தடைப்படுத்தும் வழியடைச்சான் சந்துகள். பழைய பாடல். இவருக்கு அரசியல் வாழ்வை தடை தடைப்படுத்துகிற வழியடைச்சான் சந்துகளாகத்தான் இவை திகழ்கின்றன. இந்த ஆளுநரை வைத்துக் கொண்டு இனி இங்கு ஆட்சி நடத்துவது ரொம்ப கடினம். ஏனென்றால் ஒவ்வொரு காரியத்திலும் அவர் முட்டுக்கட்டை போடுவார். அவரிடம் நிலுவையிலே இருக்கிற மசோதாக்களின் எண்ணிக்கை ஏராளம் ஏராளம். அது உச்ச நீதிமன்றத்துக்கெல்லாம் போய் இன்னமும் ஒன்றும் பெரிய அதுக்கு ரிலீஃப் கிடைக்கவே இல்லை. இந்த தேர்தல் வந்து வாசல் கதவை தட்டுகிறது. ஆக ரவி என்பவர் தனிப்பட்ட முறையில் நல்லவராக இருக்கலாம், வல்லவராக இருக்கலாம். ஆனால் ஆளுநர் ரவி என்பவர் ஆட்சியோடு இணைந்து போக வேண்டியவர். ஆட்சி வந்து அரசியல் சாசனத்துக்கு விரோதமாக செயல்பட்டதாக அவர் கருதினால் அவருக்கான ரீகோர்ஸ் என்னவென்றால் ஜனாதிபதியிடம் முறையிடுவது அல்லது நேரடியாக உள்துறைக்கு செல்வது. ரெண்டும் ஒன்றுதான்.
அதை விடுத்து மசோதாக்களை நிலுவையில் வைப்பது, நிர்வாகம் எடுக்கும் முடிவுகளை நிலுவையில் வைப்பது, இது வந்து அரசு எந்திரத்தை வந்து முடக்கும். இந்த விரோதம் தொடர்ந்தால் அதிருப்தி அதிகாரிகள் எல்லோருமே வந்து ராஜ்பவனை அடைக்கல பூமியாக மாற்றுவார்கள். ஜெயலலிதா சென்னாரெட்டி மோதல் காலத்திலே நான் ராஜ்பவனிலிருந்து இதை பார்த்தவன். அதிருப்தி அதிகாரிகள் அங்கு குழாமாக இருப்பார்கள். ஆளுநரிடம் ஏதாவது ஒன்று சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். ஆட்சி ரகசியங்களை ராஜ்பவனுக்கு கொண்டு போய் கொடுப்பார்கள். அந்த ரகசியங்களை கொடுக்கும் போதே அவர்கள் சொந்த சரக்கையும் சேர்த்து விடுவார்கள். இதெல்லாம் தான் நடக்கும். என்ன காரணம் என்றால் எல்லா ஆட்சியிலும் அதிருப்தி அதிகாரிகள் இருக்கத்தான் செய்வார்கள். பெரிய பதவிகளை எதிர்பார்த்திருப்பார்கள், கிடைத்திருக்காது. அந்த இன்டர்னல் பாலிடிக்ஸ், பியூரோக்ராட்டிக் பாலிடிக்ஸ் அது இல்லாமல் கிடையவே கிடையாது. எல்லா அதிகாரிகளிடமும் அது உண்டு. ஆக இயல்பாகவே வந்து ஆட்சி தலைமை பீடத்திலே அதிருப்தி நிலவினால் அதை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு குறுக்குச்சால் ஓட்டத்தான் அதிகாரிகள் முயல்வார்கள். அதற்குத்தான் வந்து ரவி வழிவகுக்கிறார். அது வந்து மாநில நலனுக்கு நல்லதல்ல, நாட்டு மக்களுக்கும் நல்லதல்ல. எனவே இந்த ஆளுநர் அகற்றப்பட வேண்டும், திருப்பி அழைத்துக் கொள்ளப்பட வேண்டும் என்பதிலே எனக்கு மாற்று கருத்து கிடையாது. கிட்டத்தட்ட தொண்ணூத்தி மூன்று தொண்ணூத்தி நான்கு காலகட்டத்திலிருந்து ஆளுநர் மற்றும் முதலமைச்சர் மோதலையும் அரசியலையும் நான் பார்த்து வருகிறேன். ஒவ்வொரு முறையும் இந்த மோதல் முற்றும் போதெல்லாம் நான் தமிழ்நாட்டின் நலன் தான் பாதிக்கப்பட்டிருக்கிறது. சென்னாரெட்டி திரும்ப அழைத்துக் கொள்ளப்பட வேண்டும் என்கிற தீர்மானம் சட்டமன்ற அளவுக்கு வந்தது. அப்படியான அளவுக்கு நிலைமை இன்னும் இங்கு மோசமாகவில்லை. ஆளுநரை உரைக்கு அழைக்காமலேயே தெலுங்கானா மாநிலத்தில் சட்டமன்றம் கூட்டப்பட்டு வந்தது. அப்படியான நிலைமைக்கு நான் போகவில்லை. ஆளுநர் என்ற பதவிக்கு உரிய மரியாதையை கொடுத்துத்தான் அரசு நடக்கிறது. ஆனாலும் ஆளுநருக்கு அதை காப்பாற்றிக் கொள்ள தெரியவில்லை. இந்த ஒரு விஷயம் என்றில்லை, அவர் தொடர்ந்து சர்ச்சைகளின் கதாநாயகனாகத்தான் இருக்கிறார். அது திருவள்ளூர் சர்ச்சையாக இருந்தாலும் சரி, நேதாஜி சர்ச்சையாக இருந்தாலும் சரி, அல்லது வந்து வள்ளலாரை சனாதனவாதி என்று சொன்ன சர்ச்சையாக இருந்தாலும் சரி, தமிழ்நாடு தமிழக சர்ச்சையாக இருந்தாலும் சரி, சிதம்பரம் நடராஜர் கோவிலிலே இருவிரல் பரிசோதனை சர்ச்சையாக இருந்தாலும் சரி, ரவி கிளப்பிய சர்ச்சைகளின் எண்ணிக்கையை நாம் மீண்டும் ஒருமுறை நினைத்து பார்ப்பதற்கு இருகை விரல்கள் போதாது. அது அனைவருக்குமே தெரியும். வந்து மூன்று வருடம் மூன்று வருடத்திற்குள் முன்னூறு சர்ச்சைகள் தினந்தோறும் அவரது பெயரும் அரசியல்வாதிகள் பெயர் மாதிரி படத்தோடு வந்து பேப்பர்களில் இடம்பெற வேண்டும், செய்திகளில் அடிபட வேண்டும் என்கிற ஒரு விளம்பர எண்ணமும் இருக்கிறது, விளம்பர மோகமும் இருக்கிறது. ஆக மத்திய அரசு ரவியை திரும்ப அழைத்து கொண்டு அவர் விரும்பிய பதவியை அவருக்கு கொடுப்பதுதான் சிறந்தது.
தமிழ்நாடு அரசோடு ஒத்துப்போகக்கூடிய ஒரு ஆளுநரை இங்கு அமர்த்துவது சாலச் சிறந்தது. தமிழ்நாடு அரசு அரசியல் சாசனத்துக்கு விரோதமாக செயல்படுமேயானால் அந்த ஆளுநர் தாராளமாக அரசியல் சாசனப்படி என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டுமோ அந்த நடவடிக்கை எடுக்கலாம். ஆக ரவி தமிழ்நாட்டின் ஜனநாயகத்திற்கு ஒரு கருப்பு புள்ளி, எனக்கு அதிலே மாற்று கருத்து இல்லை. இந்த பரபரப்பு அடங்குவதற்குள் நேற்று இரவு senthilbalaji ராஜினாமா. நான் பல முறை பல வீடியோக்களில் சொன்னேன், இலாக்கா இல்லாத அமைச்சர் என்பதே ஜனநாயக விரோதம். என்ன காரணம் என்றால், அமைச்சரவைக்கு கூட்டு பொறுப்பு இருக்கிறது. துறையே இல்லாத அமைச்சருக்கு அந்த கூட்டு பொறுப்பில் என்ன பாத்திரம் அவர் வகிக்க முடியும்? எது எப்படி இருந்தாலும் அதற்கான செலவை பொதுமக்கள் தான் செய்ய வேண்டும். துறையே இல்லாத அமைச்சர்கள் இருந்திருக்கிறார்கள், இல்லை என்றெல்லாம் சொல்ல முடியாது. ராஜாஜியே துறை இல்லாத அமைச்சராக இருந்தவர் தான். ஆனால் அது வந்து ஜனநாயகத்தின் விரோதம். முந்தைய பகுதியிலே ஜனநாயகம் கேலி கூத்தாக்கிறது, அரசியல் சாசனத்தை கேலி கூத்தாக்குகிற செயல், கான்ஸ்டிடியூஷனல் டிராவஸ்டி என்றெல்லாம் ஆளுநர் வர்ணித்தது இதற்கு பொருந்தும். எனவே senthilbalaji அமைச்சராக தொடரும் வரை அவருக்கு பிணையும் கிடைக்காது என்கிற கருத்தை நான் அழுத்தமாக பதிவு செய்திருக்கிறேன். காரணம், பிணை மறுக்கப்படும் போதெல்லாம் எதிர்த்தரப்பு வைக்கிற வாதம், ப்ராசிக்யூஷன் வைக்கிற வாதம் என்னவென்றால், பிணை கொடுத்தால் சாட்சியங்களை கலைத்து விடுவார், இது வந்து விசாரணை தொடங்குவதற்கு முன்னால் சான்றாவணங்களையும் சாட்சியங்களையும் கலைத்து விடுவார், அரசியல் செல்வாக்கு அதிகம், விசா நீங்கள் சார்ஜ் ஷீட் போட்டு குற்றப்பத்திரிகை சமர்ப்பித்து விசாரணை தொடங்கிய பிறகு என்ன சொல்வார்கள் என்றால், விசாரணையின் போக்கை மாற்றி விடுவார், இவர் அமைச்சராக இருக்கிறார், இப்படித்தான் சொல்வார்கள். எனவே senthilbalajiயின் தனிப்பட்ட நன்மைக்கு பார்த்தாலும் அவருக்கு பிணை கிடைப்பதிலே இதில் பிரச்சனை வரும். இதை பலமுறை பல வீடியோக்களில் நான் பதிவு செய்திருக்கிறேன். சென்ற முறை அவரது பிணை சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு வந்தபோது இன்னமும் அவர் அமைச்சராகவே நீடிக்கிறாரே, எப்படி பிணை கொடுக்க என்று திறந்த நீதிமன்றத்திலே ஒரு கருத்தை வந்து நீதிபதி தெரிவித்தார். அதனால் தானோ என்னவோ எனக்கு தெரியாது, senthilbalaji நேற்று அவரது ராஜினாமாவை கொடுத்து விட்டார். இன்றைக்கு ஆளுநர் வந்து அதை ஒத்துக்கொள்வார் என்று ஏற்றுக்கொள்வார் என்று நான் எதிர்பார்க்கிறேன். ஆக senthilbalaji பிணை பெறுவதற்கு இருந்த கடைசியான ஒரு முட்டுக்கட்டை அகன்று விட்டது என்றுதான் நான் நினைக்கிறேன். உயர்நீதிமன்ற பிணை கொடுக்குமா உச்ச நீதிமன்ற பிணை கொடுக்குமா என்று எனக்கு தெரியாது. ஆனால் பிணை கொடுப்பதற்கான முட்டுக்கட்டைகள் இல்லை. சட்டவிரோத பணப்பரிமாற்ற சட்டத்தின் மிகப்பெரிய கோளாறு என்னவென்றால், பிணை பெறுவதற்கே நீங்கள் குற்றவாளி இல்லை என்று நிரூபிக்க வேண்டும். சட்டம் கருப்பு சட்டம். அவ்வளவு கடினமான சட்டத்தில் பிணை பெறுவது என்பது இதுவரைக்கும் இந்தியாவிலே ரொம்ப கடினமாகத்தான் இருந்திருக்கிறது. அப்படியான சூழ்நிலையில் senthilbalaji அமைச்சராக தொடரும் தொடரும் போது அவருக்கு பிணை கிடைக்க வாய்ப்பே இல்லாமல் தான் இருந்தது.
இப்போது அவரது சிறைவாசம் பிணையை நோக்கி ஒரு படி முன்னேறி இருக்கிறது என்று நான் இதிலிருந்து புரிந்து கொள்கிறேன். தேர்தல் களம் பரபரக்க தொடங்கிவிட்டது, சூடாகிவிட்டது. அடுத்தடுத்த செய்திகளோடு அடுத்தடுத்த வீடியோக்களை சந்திக்கின்றேன். வணக்கம்.